வணக்கம். மக்களை மகிழ்விப்பதே கலை, இதில் ஏற்றத்தாழ்வு என்பது ஏதும் இல்லை. அந்த அடிப்படையில் இன்று அனைத்து கலையும் கலைஞர்களுக்கும் வாழ்வாதாரத்துக்கு வழியாக எஸ்ஆர் ஈவெண்ட் எல்லா நிகழ்வுகளையும் நம்மளுடைய அண்ணனுடைய நிகழ்ச்சி இனி இருக்கும். இதன் வழியாக பல கலைஞர்களும் வாழ்வார்கள், பல கலைஞர்களை சார்ந்த குடும்பங்களும் வாழுகின்ற நம்பிக்கை இருக்கிறது. மக்களை முழு நேரம் மகிழ்ச்சியை வைப்பது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதற்கு உறுதுணையாக இன்னைக்கு இத்தனை பொருட்கள் இங்கே வந்துள்ளது. இன்னும் எத்தனையோ மேடைகளில் அது இருக்கும். இவர்கள் வழியாக கலையும் வளரும், கலைஞர்களும் வருவார்கள். என்றென்றும் அவர்கள் ஆசீர்வாதம் இருக்க வேண்டும். கலையும் கல்வியும் சகா என்ற வழியில் அண்ணன் சீலன் அவர்களுக்கு பெரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் வழியாக அவருடைய மகனுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஆ.
கலையும் கல்வியும் சகா. பிரதர்.